நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆரோக்கிய உடல். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. நோயற்ற வாழ்வினை வாழ உணவு மிகவும் பங்காற்றுகிறது. எனவே மனிதர்களாகிய நாம் உணவிற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டியது அவசியம். உணவே மருந்து என்று இருந்த நாம் மருந்தே உணவு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். உணவே மருந்து என்று சொல்லிக் கொடுத்த சித்தர்கள் நம் முன்னோர்கள். நொறுங்க தின்றால் நூறு வயது என்று சொல்லிக் கொடுத்த நம் முன்னோர்கள் இனி நாற்பது வயதை தொடும் போதே பல நோய்களுக்கு ஆளாகி கொள்கிறோம். கேழ்வரகையும் கம்பையும் தினையும் உண்டு வயல்வெளிகளில் நாள் முழுதும் உழைத்து ஆரோக்கியமாய் இருந்தார்கள் நம் முன்னோர்கள். கொழுத்தவனுக்கு கொள்ளும், இளைச்சவனுக்கு எள்ளும் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து செய்தது அந்த காலம். நோயற்ற வாழ்வினை வாழ உணவு மிகவும் முக்கிய பங்காற்றுகிறது. எனவே மனிதராகிய நாம் அனைவரும் முக்கியத்துவ அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டியது அவசியம். இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட தானிய வகைகள், கிழங்குகள், கீரைகள் போன்ற அனைத்து வகையான ஆரோக்கிய உடல்களையும் வழிவகுத்துகின்றனர். எனவே நாம் அனைவரும் உடலுக்கு தரக்கூடிய துரித உணவுகளையே பெரிதும் விரும்பி சாப்பிடுகிறோம். நாம் அனைவரும் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட தானிய வகைகளை அடியோடு மறந்துவிட்டு கொழுப்பு நிறைந்த உணவுகளை, அதாவது பீஸா, பர்கர் போன்ற உணவுகளையே பெரிதும் விரும்பி சாப்பிடுகிறோம். அதை சாப்பிட்டு நம் உடலை அதிகரித்து கொண்டுகிறோம். நாம் அனைவரும் இயற்கையான முறையை எடுத்துக்கொண்டு நாம் அனைவரும் இயற்கையான முறையை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழ நான் இந்த வாய்ப்பிற்கு நன்றி பெறுகிறேன். நன்றி.